தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் அடித்து துரத்திய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
அந்த மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
மாமன்னர் மருது பாண்டியர் என்றாலே மறு திருவர் மார்பு கண்டு வெள்ளையனே மிரண்டு நின்ற வரலாறு தனி. தலை துண்டித்த பிறகு மருதிருவர் உடலுக்கு அருகாமையில் செல்வதற்கு வெள்ளையனே பயந்து நின்ற வரலாறு தனி என்பதை பெருமை சேர்த்தினார் காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான். சென்ற இடமெல்லாம் சிறப்பு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி அருமையப்பு மருது அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கையெழுத்து வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆகம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சந்து சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே உணவளித்து போங்க.
எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகை கொல்லக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் குறுக்கத்தி ஜெகன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். குறுக்கத்தி மண்ணின் மைந்தர் திரு ஜெகன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
பையூர் மண்ணின் மைந்தர்கள் என்என்கே நவனி நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க 9 வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அறுபது நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமாக பார்ப்போம்.
வானத்து வானவில் வடமாக திரைத்து வாசிக்கு என்னும் பாம்பை நாடாக பிணைத்து காலை கழுத்தில் திணித்து உறவினர் கூட்ட குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான். ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அழைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் இந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
ஓய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீர தேயாது தேய்ந்து மழை கக்காதையா? தலை தூக்கி ஆடுகின்ற காளையா? இல்லை அந்த கரோனா நோக்கி வாய் கொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் பறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் தளம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொருத்தி இருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற 9 நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி
பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையில் அடங்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் ஒரே சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் பையூர் என்எம்கே கபடி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமாடு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுகளுக்கும் வீர வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசு மாசு சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் வீர வழங்கி சிறப்பு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் ஆவாரங்காடு சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிவகங்கை நகர் ஆவாரங்காடு சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற கொல்லங்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற குறுக்கத்தி ஜெகன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார். குறுக்கத்தி மண்ணின் மைந்தர் ஜெகன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு. தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு. விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு
சீவிய கொம்புகள் படபடக்க, பூசிய சந்தனம் கம கமக்க, கட்டிய ரோஜாப்பூ மண மணக்க, திமிரும் திமில்கள் சிலு சிலுக்க, காலில் சலங்கைகள் சலசலக்க, களமோ கிருகிருக்க, கட்டி அணைக்க வந்த வீரர்களின் மனதோ படபடக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதேச வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்கள் மதுரை சிவகங்கை மாவட்டம்தான் சென்ற இடமெல்லாம் பையூர் எல்என்கே நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சிவகங்கை நகர் ராஜேந்திரன் அவர்களுடைய மகன் சுரேஷ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சிவகங்கை நகர் ராஜேந்திரன் அவர்களுடைய மகன்.
இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை தந்திருக்கின்றார் காஞ்சிப்பட்டி தனுஷ் அவர்களும் காலாவூர் பாலா அவர்கள் வருகை வருகை வரவேற்று, காலாவூர் கவிதா அவர்கள் வருகை வருகை வரவேற்று அவர்களுக்கு உள்ளாடை ஓட்டி உள்ளாடை சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதேச அவர்கள் வேட்டையன் காலை.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் அருந்து.
காலார் சங்க வாரசு அவர்களும்
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவன் கமால் முத்துக்குமார் அவர்கள் அன்போடு வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரில் செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கள்ளைக்கூட்டம் PK media Kalaiyar கோவில் அன்பு சொந்தங்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கி இந்த தருணத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காஞ்சி பட்டி பிரிட்ஜ் பிரதேச காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லர் வலசை NRS Muniyandi தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. கல்லர் வலசை NRS Muniyandi தேவர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமை நாயகனா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாமக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர் ஜல்லிக்கட்டின் கதாநாயகன் வட மஞ்சுவிரட்டின் பிதாமகன் நாமக்கல் மாவட்டம் கொல்லி மலைக்கு பெருமை சேர்த்திட சால பாளைய மண்ணின் மைந்தர் ரெட்டிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு குண்டேந்தல் பட்டி ஜீவ மித்திர தேவன் பையூர் கொடிக்காடு பாகியராஜ் அவரது பேபி கால்.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட உருவாட்டி பெரியநாயகம் வீரர்கள் தயார்படுத்திக்கலாம்.
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. உருவாட்டி நாடு, உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன். வாடிவாசல் வந்திருக்கப்போ, வாடிவாசல் வந்திருக்கப்போ.
ஜவனத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏ புதுப்பட்டி கண்ணப்பன் கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. ஏ புதுப்பட்டி. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற பழங்காடி மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத திரு ராஜசேகர் பாதுகாப்பு பேரவையின் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கு பழங்காடி மண்ணின் மைந்தர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத ராஜசேகர் பாதுகாப்பு பேரவையின் சார்பாக அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக ஏ புதுப்பட்டி கண்ணப்பன் கோனார் அவர்கள் சார்பாக 201. மேலும் சிறப்பு பரிசாக கல்லர் வலசை NRS Muniyandi தேவர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பழங்காலியார் திரு ராஜசேகர் பாதுகாப்பு பேரவை சார்பாகவும் பாச தம்பிகளின் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. பழங்காலியார் மண்ணை விட்டு மறைந்தால் மனதை விட்டு மறையாத பழங்காலியார் திரு ராஜசேகர் பாதுகாப்பு பேரவை மற்றும் பாச தம்பிகள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த மாமன்னர் மருது பாண்டியர் மகன் ரோகிதா காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் கண் கருப்பு காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த அந்த காலை அடக்கி தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவகங்கை மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கையூர் என்எம்கே நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம் ஆகவே உருவாக்கி நாடு பெரிய நாயகியம்மன் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் மருந்து.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு குண்டேந்தல் பட்டி ஜீவமித்திர தேவன் பையூர் வெளிக்காடு பாக்கியராஜ் அவரது பேபி காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக உருமாற்றி நாடு ஸ்ரீ பணக்குடி பெரிய நாயகியம்மன் விரைந்து வாடிவாசல் அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் ஊக்கம் அருந்து ரவுடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆயிரம் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசு நாட்டிடா.
ஊக்கம் அள்ளி தந்திட. ஆளும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
சத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமான மொத்தமான
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
ஓசை ஆக்க ஊக்கம் அள்ளி தந்திடா.
வீரர்கள் ஊக்கம் அருந்து. வெற்றி பரிசை நிலைநாட்டிட.